ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நாம் இப்பொழுது கொஞ்ச காலத்திற்கு முன்பாக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளை அந்த காலத்திலேயே சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே பிரசங்கி புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரே இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். பூமியில் மேல் காற்று சுழன்று சுழன்று வருகிறது, பூமியின் மேல் காற்று இருக்கிறது, அது சுழன்று கொண்டிருக்கிறது என்று. அதனால்தான் நமக்கு காலநிலை மாற்றங்கள், மழை, வெயில் எல்லாம் வருகிறது. அதே போல சூரியன் சுற்றி கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரசங்கி முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல். இந்த பிரசங்கி புஸ்தகத்தை சாலமோன் ராஜாவால் எழுதப்பட்டது என்று கருதப்படுகிறது. நிரூபணம் இல்லை. இந்த வார்த்தைகளை கவனிக்கும் போது சாலமோன் ராஜா தான் எழுதியிருப்பார் என்று நல்லபடியாக நம்ப முடிகிறது முழுமையாக. சாலமோன் ராஜா கர்த்தருடைய ஞானத்தால் நிறைய பெற்றவர். இவ்வுலகத்தின் அறிவு, ஞானம் எல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு இதுவரை பிறந்த மனிதர்களில் இல்லாத ஞானத்தையும் இனியும் ஒரு மனிதனும் உன் அளவுக்கு ஞானமாய் இருக்க மாட்டான், அந்த அளவுக்கு நான் உனக்கு ஞானத்தை கொடுத்தேன் என்று கர்த்தர் ஞானத்தினால் சாலமோன் ராஜாவை ஆசீர்வதித்தார். சாலமோன் ராஜா தேவாலயம் கட்டி பிரதிஷ்டை செய்த போது ஆயிரக்கணக்கான பலிகளை கொடுத்தார். அப்பொழுது இந்த ஆசீர்வாதம் சாலமோன் ராஜாவின் கீழ்ப்படிதலினாலும் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டதினாலும் கர்த்தர் அவர் மேல் கிருபையாய் இறங்கி அவருக்கு இப்படிப்பட்ட வரத்தை கொடுத்தார். இந்த வசனத்தை நாம் படிக்கும் பொழுது, பிரசங்கி புத்தகங்களை வாசிக்கும் பொழுது சாலமோன் ராஜாவின் ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவர் மூலமாக கர்த்தருடைய ஞானம் நமக்கு வருகிறது. இவ்வுலக வாழ்க்கையின் ஞானம், நாம் என்ன செய்கிறோம், மனித வாழ்க்கை என்றால் என்ன, தத்துவங்கள் அநேகமாய் குமிந்து கிடக்கிற இடமாய் பிரசங்கி புஸ்தகம் இருக்கிறது. அதை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். சாலமோன் ராஜா இவ்வுலக இன்பங்கள் அநேகத்தையும் எல்லாவற்றையும் சொல்ல போனால் அனுபவித்து பார்த்து பின்பு அவர் சொல்லும் வார்த்தைகளாய் இருக்கிறது. சகலத்தையும் இவ்வுலகத்தின் இன்பங்களை அனுபவித்து பார்த்த பின்பு கர்த்தர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்தார். சாலமோன் ராஜா இவ்வுலகத்தின் எல்லா இன்பங்களையும் நான் அனுபவித்து பார்த்து விட வேண்டும் என்று இன்பமாய் வாழ்ந்து பார்த்தார். பார்த்த பின்பு அவர் எழுதிய வார்த்தைகள் இவை ஆச்சரியமானது. மாயை மாயை எல்லாம் மாயை என்று எழுதியிருக்கிறார். அவர் எல்லா இன்பங்களையும் அனுபவித்து பார்த்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய எல்லாவித இன்பங்கள், அவன் விரும்புகிற காரியங்கள், ஆஹ் காதுகளில் கேட்கும் இசையிலிருந்து சாப்பிடும் உணவு, கண்களின் இச்சைக்கு பாடுகிற பாடல், நடனங்கள், காதில் கேட்கிற இனிமையான இசைகள், வாழ்க்கையின் எல்லா வித இன்பங்கள், பொருளாலும் பொன்னாலும் அதிகாரங்களினாலும் பதவி வகிப்பது, நன்றாக உடுத்துவது போன்ற எல்லா வித ஆசீர்வாதங்களையும் அவர் அனுபவித்து பார்த்தார். பார்த்துவிட்டு அவர் சொல்லுகிறார், மாயை மாயை எல்லாம் மாயையாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இவ்வுலகம் என்ன? இதை நாம் படிக்கும் போது, இந்த வேத வசனங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது நாம் மிகப்பெரிய ஞானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அதிகமான ஞானம் நமக்கு வருகிறது. நம் வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நம் மனித வாழ்க்கை என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் மாயையாய் இருக்கிறது. என்ன மாயை? சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நாம் அதிகம் படித்து பெரியாராக வேண்டும் என்று நினைப்போம். அதிகமாய் படித்து அந்த சான்றிதழ் எல்லாம் வாங்கிய பின்பு வேலை கிடைக்காமல் அலையும் போது அந்த பட்டங்களினாலும் இத்தனை வருட கடின உழைப்பினாலும் பலன் என்ன என்று தோன்றும். அது படிப்பு மாயாய் போகிறது. உண்ணும் உணவு ஓரளவுதான் நம்மால் சாப்பிட முடியும். ஆசையாக பல உணவுகளை நாம் வாங்கி சாப்பிட்டால் அது நம் சரீரத்தை கெடுத்து போடுகிறது. அதிலும் மாயை. இப்படி எல்லாவற்றிலும் மாயை. உண்ணும் உணவு, படிப்பு, உறவுகள், அதிகமாய் நம் உறவுகளை நம்பி வாழும்போது அவர்கள் தங்கள் துரோகத்தை காண்பித்தால் உறவுகளின் மேல் இருக்கிற இன்பமும் போய்விடும். இப்படி பலவிதமான, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஒருவனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று. வீட்டில் இருப்பவர்களே நமக்கு எதிரியாய் இருப்பார்கள், மாறி விடுவார்கள். பொல்லாதவன் அப்படி பயன்படுத்துவான். அப்பொழுது உறவுகளின் மேல் விருப்பம் போகும், அது மாயை என்று புரிந்து போகும். எல்லாம் மாயை. ஏதாவது ஒரு தேவைக்கும் நம்மை பயன்படுத்துவதற்காகவே உலகத்தின் மனிதர்கள் நம்மோடு பழகுகிறார்கள். ஏதாவது ஒரு உதவி, ஏதோ ஒரு விதத்தில் நம்மை சார்ந்திருப்பதற்காக அவர்கள் நம்மை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இப்படி பலவித காரியங்களை நாம் பார்க்கும்போது எல்லாம் மாயை என்று புரிந்து போகிறது. இதைதான் சாலமோன் ராஜா எழுதியிருக்கிறார். சூரியனுக்கு கீழே மனிதன் படுகிற பிரயாசத்தின் பலன் என்ன? இந்த சூரியனுக்கு கீழே இந்த பூமியில் வாழ்கிற மனிதர்கள் அதிகமாய் உழைக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள், துக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களை சந்திக்கிறார்கள், கவலைகள், வேதனைகள், இவையெல்லாம் பஞ்சமில்லாமல் நிறைவாய் வருகிறது மனித வாழ்க்கையில். இவை எல்லாவற்றினாலும் இத்தனை பாடுகள் படுவதினால் பிரயோஜனம் என்ன? எதற்காக இவைகள் என்று சாலமோன் ராஜா எதற்காக இத்தனை துன்பங்கள் என்று ஆராய்ந்து பார்க்கிறார் பிரசங்கி.
ஒரு சந்ததி வருகிறது, அந்த சந்ததி போய்விடுகிறது, அடுத்த சந்ததி வருகிறது. ஒரு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அவர்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் முடிந்ததும் அவர்கள் பிள்ளைகள் வருகிறார்கள், அவர்கள் வாழ்க்கை முடிந்ததும் அவ அடுத்த பிள்ளைகள் வருகிறார்கள். இப்படி இந்த சந்ததி போகிறது, அடுத்த சந்ததி வருகிறது. அதே போல சூரியன் உதிக்கிறது, அது மறுபடியும் தன் இடத்திற்கே போகிறது, மீண்டும் உதிக்கிறது. கிழக்கில் உதிக்கிறது சூரியன், மாலையில் மேற்கே இருக்கிறது, மறுபடியும் காலையில் கிழக்கே வருகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் சூரியனை பற்றின எந்தவித கண்டுபிடிப்பும், பூமியை குறித்து பூமி உருண்டையானது என்றோ சூரியன் இவ்வளவு பெரியது என்றோ எந்தவித விஞ்ஞான கண்டுபிடிப்பும் இல்லாத காலத்தில் எழுதப்பட்டது. இந்த வசனங்களை தான் இன்று விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் சூரியன், அதாவது சூரியனை சுற்றி பூமி வருகிறது, சுற்றி கொண்டிருக்கிறது பூமி, அதனால் பகலிரவு தோன்றுகிறது, மாதங்கள் வருகிறது, வருடங்கள் வருகிறது. இதையெல்லாம் இன்று நாம் கண்டுபிடித்து விஞ்ஞானத்தில் படிக்கிறோம். ஆனால் படித்து தெரிந்து கொள்கிறோம். ஆனால் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட பிரசங்கி புஸ்தகத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகமானது கிமு தொள்ளாயிரத்தி முப்பது வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் சுமார் மூவாயிரம் வருடங்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அத்தனை காலம் முன்பாகவே பிரசங்கியால் எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனை அற்புதமான காரியம்! பூமியும் சூரியனும் சுற்றி கொண்டிருக்கிறது என்பது இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. காற்று தெற்கே போய் வடக்கேயும் சுற்றி அது சுழன்று சுழன்று வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். பூமி உருண்டையானது என்பதை தெரிந்து வைத்தது போல சொல்லுகிறார். ஒரு பக்கம் தொடங்கினால் மறுபக்கம் வந்துவிட முடியும். பூமி உருண்டையாய் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கப்பட்டது விஞ்ஞானிகளால். இப்பொழுது சுமார் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் இப்பொழுது கொஞ்ச காலத்திற்கு முன்பாக கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளை அந்த காலத்திலேயே சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே பிரசங்கி புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரே இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். பூமியில் மேல் காற்று சுழன்று சுழன்று வருகிறது, பூமியின் மேல் காற்று இருக்கிறது, அது சுழன்று கொண்டிருக்கிறது என்று. அதனால்தான் நமக்கு காலநிலை மாற்றங்கள், மழை, வெயில் எல்லாம் வருகிறது. அதே போல சூரியன் சுற்றி கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எந்தவித விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் செய்யப்படாத போது எழுதப்பட்ட வாசனங்கள். எல்லா நதிகளும் புறப்பட்டு வந்து கடலில் விழுகிறது, ஆனால் கடல் நிரம்புவதே இல்லை. அது புறப்பட்ட இடத்திற்கே நதி மீண்டும் போகிறது. எவ்வளவு அருமையான கண்டுபிடிப்பு அந்த காலத்திலேயே. இந்த காலத்தில் விஞ்ஞானம் மிக சிறப்பாக கண்டுபிடித்து நமக்கு சொல்லிவிட்டார்கள்.
அதாவது வானத்தின் மேகங்களில் இருக்கிற நீர் குளிர்ந்து மழையாக பொழிகிறது. அது மண்ணில் விழுந்து நதியாக ஓடி கடலில் கலக்கிறது. கடல் நீர் ஆவியாகிறது. ஆவியாகி மேகங்களுக்குள் மீண்டும் சென்று மீண்டும் மழை பொழிகிறது. இந்த சுழற்சி முறை ஏற்படுகிறது என்று விஞ்ஞானத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதையே அந்த காலத்தில் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக பிரசங்கி புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. நதியிலிருந்து கடலில் விழும் தண்ணீர் மீண்டும் நதிக்கு போகிறது. எந்த ஒரு தண்ணீர் ஒரு துளி கூட நதியின் எதிர் திசையில் போகாது, அது மீண்டும் போகிறது என்று எழுதி வைத்திருக்கிறார். எவ்வளவு அருமையான ஒரு ஆராய்ச்சியான விஷயம், இப்படி கண்டுபிடித்திருக்கிறார். அந்த கடல் நீர் ஆவியாகி மேகங்களுக்குள் சென்று மழையாக பொழிந்து மீண்டும் நதிக்கு வருகிறது. இப்படியாக இந்த சுழற்சி முறை நடக்கிறது என்று சுலபமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த காலத்தில் எந்தவித அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இல்லாத காலத்திலேயே இவைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அன்றே இதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது நாம் விஞ்ஞானத்தின்படி ஏற்றுக்கொள்கிறோம் தெரிந்து கொண்டு. எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. எல்லாம் வேதனைக்குரிய காரியங்களாய் இருக்கிறது. எல்லாமே வருத்தப்படுகிறது. இங்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் சூரியன், காற்று, நீர் போன்றவை. இந்த மூன்று காரணிகளை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாம் வருத்தம் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது, இவைகளில் பாடுகள் இருக்கிறது. எப்படி என்றால், மழை பெய்யும் போது நம் காரியங்களை செய்ய முடியாமல் கஷ்டப்படுகிறோம். மழை பெய்யாவிட்டால் அதிக வெப்பத்தினால் கஷ்டப்படுகிறோம், பாடுகளை அனுபவிக்கிறோம். மழை பெய்யாவிட்டால் விளைச்சல் இருக்காது, உணவுப் பொருட்கள் பஞ்சம் ஏற்படும், அதனால் பாடுகள் உண்டாகும். அது மட்டும் அல்ல, மழை பெய்யாமல் போனால் வெப்பநிலை மாற்றத்தினால் சரீரத்திலும் பாதிப்புகள் வரும். மழை அதிகமாகும் பொழுது வெள்ளமாக வந்து அதனால் பாதிப்பு உண்டாகிறது. இப்படி அதுவும் வேதனையாய் நிறைந்திருக்கிறது, வேதனையில் நிறைந்திருக்கிறது. காற்று, அதிக காற்று அடிக்கிறது, டொர்னடோ என்கிறோம், புயல் காற்று, சுழல் காற்று, இப்படி வந்து புழுதி காற்று, விதவிதமான காற்றுகள் வருகிறது, வெப்ப காற்று, இப்படியெல்லாம் வந்து அந்த காற்றிலும் துன்பம் இருக்கிறது. காற்று தேவைதான், சிறந்ததுதான், காற்றில்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்க அதிலும் துன்பம் கலந்து விட்டது. எல்லாவற்றிலும் துன்பம் இருக்கிறது. சூரியன் சுழலுவது நன்மைதான், சூரியனும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அது ஒரு இடத்தில் இல்லை, விஞ்ஞான கண்டுபிடிப்பின்படி அதுவும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இப்படி அவைகள் செயல்பட்டு கொண்டு இருப்பது நன்மைதான். ஆனால் சில நேரங்களில் சூரிய புயல்கள் உண்டாகி பூமியின் மேல் வரும்போது அது பூமியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் துன்பம் இருக்கிறது. இப்படி நல்ல விஷயங்கள் எல்லாவற்றிலும் துன்பமும் கலந்திருக்கிறது என்று பிரசங்கி சொல்லுகிறார். எல்லாம் வருத்தத்தால் நிறைந்திருக்கிறது. அதை மனுஷர் சொல்லி முடியாது, மனிதர்களால் சொல்லி முடிக்க முடியாது. எல்லாவற்றிலும் வருத்தங்கள் இருக்கிறது, வலி வேதனைகள் இருக்கிறது.
மழை பெய்வது நல்லது என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. நன்மை இருக்கிறது, ஆனால் அதில் தீமையும் இருக்கிறது. இப்படி வருத்தமும் எல்லாவற்றிலும் கலந்திருக்கிறது. மனிதர்கள் எல்லாராலும் சொல்லிவிட முடியாது, அதில் மறைந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. காண்கிறதினால் கண்கள் திருப்தி அடைவதும் இல்லை, கேட்பதினால் நம் செவிகள் திருப்தி அடைவதும் இல்லை. நாம் பார்க்கிறோம், பார்த்து நம் கண்களால் திருப்தி அடைகிறோமா? இல்லை. இன்னும் பார்க்க வேண்டும், இன்னும் பார்க்க வேண்டும் என்று பார்க்கிற பார்வையில் இன்னும் அது திருப்தியே அடைவதில்லை. இதை பார்த்தால் அதை பார்க்கலாம், அதை பார்த்தால் இதை பார்க்கலாம் என்று பார்த்து கொண்டே இருக்கிறோம். கண்கள் போதும் என்று சொல்வதில்லை. அதே போல கேட்கிறதினால் செவிகள் போதும் என்று சொல்வதில்லை, நிரம்புவதும் இல்லை. செவிகள் போதும் எனக்கு, இனி போதும், இனி வேண்டாம் என்று எப்பொழுதும் அது நிரம்புவதில்லை. எப்பொழுதும் அது கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. இப்படியாக, அதாவது இன்பமான பாடல்கள், இசைகள், இதை கேட்கும் பழக்கம் இருக்கிறவர்கள் அது போதும் என்று திருப்தி அடையாமல் ஆயுள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். முன் இருந்ததே இனிமேலும் இருக்கும், இப்பொழுது இருக்கிறது முன்பே இருந்தது. அதாவது புதியது என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்று பிரசங்கி சொல்லுகிறார். புதிய காரியம் என்று எதுவும் இல்லை. ஏற்கனவே இருந்த காரியங்கள் தான் மீண்டும் வருகிறது. அதாவது முன்பிருந்ததை நாம் மறந்து போனோம், அதனால் இப்பொழுது புதிதாய் தோன்றுகிறது. இப்பொழுது இருப்பதை இன்னும் வரும் காலங்களில் மறந்து விடுவார்கள், அப்பொழுது அவர்களுக்கு அது புதிதாய் தோன்றும். ஆனால் புதிது என்று எதுவும் இல்லை. அந்த காலத்தில் இருந்ததுதான் இன்றும் இருக்கிறது. எல்லாம் ஒன்றுதான். புதிய காரியங்கள் என்று சூரியனுக்கு கீழே ஒன்றும் இல்லை. ஒரே சுழற்சி முறையாய் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது பிரசங்கியால். இதில் இன்னொரு பழமொழி கூட சொல்வார்கள், ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் என்று. வரலாறு திரும்ப திரும்ப வரும் என்று ஞானிகள் சொல்வார்கள். அது போல மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பழையதுதான் வந்து கொண்டிருக்கிறது. நாம் உடுத்தும் உடைகளில் கூட இதை பார்க்கலாம். ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்த மிகவும் ஆடம்பரமாக எண்ணப்பட்ட உடைகள் இப்பொழுது அதே போல வருகிறது. இப்படி மாற்றி மாற்றி இருபது வருடங்களுக்கு ஒரு முறை மாற்றி மாற்றி அந்த உடைகளின் அமைப்பு மாறுகிறது. இதை நாகரிகம் என்று சொல்லிக் கொள்கிறோம். ஒரு நகைகளாகட்டும், எல்லாமே பழையது திரும்ப திரும்ப வருகிறதே தவிர புதியதாக என்று எதுவுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு காரியத்தை பார்த்து இந்த காரியம் மிகவும் புதியது என்று சூரியனுக்கு கீழே எதையாவது சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் எது புதியது என்று நினைக்கிறோமோ அது ஏற்கனவே இருந்த காரியம்தான், புதியதாக ஒன்றும் இல்லை. புதியது என்று இந்த சூரியனுக்கு கீழே எதுவும் இல்லை, எல்லாம் ஏற்கனவே இருந்ததுதான் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்பே இருந்த பூர்வ காலங்களிலும் இவைகள் இருந்திருக்கிறது.
நாம் புதியதாக நினைக்கக்கூடிய காரியங்கள் முன்பே இருந்திருக்கிறது. முன்பிருந்த காரியங்களை பற்றி நமக்கு ஞாபகம் இல்லை, மறந்துவிட்டோம். அதே போல இப்பொழுது இருக்கிற காலங்களை பற்றி, இப்பொழுது என்ன காரியங்கள் இருக்கிறதோ இவைகளை பற்றின ஞாபகம் பிற்காலத்தில் இருக்காது, மறந்து போவார்கள். அப்பொழுது அது திரும்பி வரும்போது அவர்களுக்கு அது புதிதாய் தோன்றும். இப்படியாக பிரசங்கி சொல்லுகிறார், நான் ராஜாவாக எருசலேமிலே இருந்தேன். அப்பொழுது என் மனதை நான் செலுத்தினேன். ஞானமானது என்ன என்பதை கண்டுபிடிக்க என் மனதை செலுத்தினேன். நான் ஆராய தொடங்கினேன் என்று சொல்லுகிறார். நான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருந்தேன். அப்பொழுது வானத்தின் கீழ் இருக்கிற காரியங்களை குறித்து ஆராய்ச்சி செய்ய என் மனதை நாடினேன். வானத்தின் கீழ் என்ன இருக்கிறது என்பதை குறித்து ஆராய நான் முயற்சி செய்தேன். அப்பொழுது இந்த கடும் தொல்லையில் அகப்படும்படிக்கு கர்த்தரே இவைகளை நியமித்திருக்கிறார் என்று அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இவைகள் எல்லாம் பெரிய தொல்லைகள். இந்த தொல்லைகளை கர்த்தரே மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார் என்று பிரசங்கி சொல்லுகிறார். இது ஆழமான சத்தியமாய் இருக்கிறது. இயற்கையோடு போராடும் போராட்டங்கள், காலநிலை மாற்றங்கள், அதாவது சூழ்நிலையின் மாற்றங்களால் ஏற்படும் பாதிப்புகள், அதிக வெப்பம், அதிக குளிர்ச்சி, அதிக பனி, அதிக மழை போன்ற காரணிகளோடு போராடும்படி கர்த்தரே இவைகளை எல்லாம் நமக்கு நியமித்து வைத்திருக்கிறாராம். சூரியனுக்கு கீழ் நடக்கிற காரியங்களை பிரசங்கி வந்து கவனித்து பார்க்கிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிற காரியம், மாயை, மாயை, எல்லாம் மாயையாய் இருக்கிறது. இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் மாயை இருக்கிறது. நாம் ஏமாந்து போகிறோம். நாம் ஏதோ ஒரு காரியத்தை நம்புகிறோம், ஆனால் அது இல்லை. இவை எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாய் இருக்கிறது. மனதை வேதனைப்படுத்தக்கூடியதாய் இருக்கிறது. கோணலானதை நேராக்கவும் முடியாது, குறைவானதை எண்ணியும் முடியாது. எல்லாம் இந்த உலகத்தில் மாயையாய் இருக்கிறது என்று பிரசங்கி சொல்லுகிறார். நான் பெரியவனாய் இருந்து, பிரசங்கி வந்து வளர்ந்து பெரியவராய் இருந்தார், வயதில் மூத்தவராய் இருந்தார். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த சமுதாயத்தை பார்த்திருக்கிறார். அவருடைய முதிர் வயதில் இந்த வசனங்களை எழுதுகிறார். அப்பொழுது சொல்லுகிறார், நான் எருசலேமில் பெரியவனாய் இருந்தேன். நான் எல்லோரையும் பலரையும் பலருடைய வாழ்க்கையையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி பார்த்த பொழுது அதிக அறிவும் ஞானத்தையும் நான் பெற்றிருக்கிறேன் என்று நான் நினைத்தேன். நான் என்னை பற்றி என்ன நினைத்தேன் என்றால், எல்லாரை விட அறிவையும் ஞானத்தையும் நாம் பெற்றிருக்கிறோம், நம்மிடத்தில் இருக்கிறது என்று நான் நினைத்தேன் என்று என் மனதோடு நான் சொல்லிக் கொண்டேன். நம்மிடத்தில் அதிக அறிவும் ஞானமும் இருக்கிறது என்று என் மனதில் நான் சொல்லிக் கொண்டேன். ஞானத்தையும் பைத்தியத்தையும் மதியீனத்தையும் அறிகிறதற்கு என் மனதை பிரயோகப்படுத்தினேன். ஞானம் என்றால் என்ன?
பைத்தியம் என்றால் என்ன, மதியீனம் என்றால் என்ன என்று ஆராய்வதற்கு என் மனதை செலுத்தினேன். நான் ஆராய்ந்து பார்த்தேன், உட்கார்ந்து யோசித்தேன், இது என்ன என்று. ஞானம் என்றால் அறிவு, புத்தி, கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம். மதியீனம் என்றால் முட்டாள்தனத்தை சொல்லப்படுகிறது. பைத்தியம் என்றால் நமக்கு தெரியும், பைத்தியம் மனநிலை பாதிக்கப்படும் நிலை. இப்படி இவைகளை பற்றி ஆராய்வதற்கு பிரசங்கியாகிய சாலமோன் ராஜா மனதை செலுத்தினார். ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். அவர் விஞ்ஞானி போல எல்லாவற்றையும் ஆராய்வார். ஆராய்ந்து பார்த்திருக்கிறார். அவர் செய்யும் ஆராய்ச்சி அவருக்கு மன வேதனையை கொடுத்திருக்கிறது. இதுவும் மனதுக்கு சஞ்சலமாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். இதுவும் எனக்கு மனதுக்கு சஞ்சலம்தான், வேதனைதான் என்று சொல்லுகிறார். இது எப்படிப்பட்ட காரியமா இருக்கிறது? ஞானத்தை, புத்தியை நம்ம ஆராய்ந்து பார்ப்பதும் கூட மனதுக்கு ஒரு வித வேதனைதான், சஞ்சலம்தான். ஏனென்றால் அவர் கண்டுபிடித்த விஷயங்கள் அப்படி இருக்கிறது. அதிக ஞானத்தினால் அதிக சலிப்புண்டு, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதிக ஞானம் இருப்பதினால் சலிப்பு உண்டாகிறது. அதாவது அதிக ஞானத்தினால் எல்லா காரியத்தை பற்றியும் முழுவதும் தெரிந்து கொள்கிறோம். தெரிந்து கொண்டால் அந்த உண்மை தன்மை என்பது மிகவும் வேதனைக்குரியதா இருக்கிறது. அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். அதிகம் அறிவுள்ளவன் சகலத்தையும் தெரிந்து கொள்கிறான், அதனால் நொந்து வீணாகிறான், வேதனையோடு வாழ்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த பூமியில் சகல காரியங்களும் வேதனைக்குரிய காரியங்களாக தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் என்ன என்றால் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஞானமுள்ள ஒருவன் சகலத்தையும் இந்த உலகத்தின் காரியங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது அவனுக்கு வேதனை உண்டாகிறது. மழை பெய்கிறது என்று சந்தோஷப்பட முடியவில்லை, அதிலும் வெள்ளம் வந்து போகிறது, வேதனை அதில் கலந்திருக்கிறது. மழையை நினைத்தும் சந்தோஷப்பட முடியவில்லை. காற்றை நினைத்து, சூரியனை நினைத்து, இயற்கை காரணிகளை நினைத்து, எதை நினைத்தும் முழுமையாய் சந்தோஷப்பட முடியாமல் எல்லாவற்றிலும் ஒரு மாயை இருக்கிறது. தீங்கு செய்யும் குணமும் அதில் இருக்கிறது. இதான் பொருள். மாயை என்றால் நன்மை செய்கிற எல்லா காரியத்தையும் நாம் நன்மைக்கு என்று நினைக்கிறோம், இது நல்லது என்று நினைக்கிறோம், ஆனால் அதில் தீமை இருக்கிறது. இதை அப்படியே இந்த நன்மை தீமை என்ற இரண்டு வார்த்தையை வைத்து ஆதியாகம காலத்திற்கு செல்வோம். அங்கு என்ன நடந்தது? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், சகல காரியங்களையும் படைத்தார். அதில் எல்லாம் நன்மைக்கு எதுவாய் இருந்தது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முழுவதும் பார்க்கும்போது கர்த்தர் சிருஷ்டித்த சிருஷ்டிப்புகளில் நல்லது என்று கண்டார், நல்லது என்று கண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதனை தவிர. இப்படி எல்லாவற்றிலும் நல்லது என்று கண்ட தேவன் நன்மையாய் படைத்தார். ஆனால் மனிதர்களாகிய நாம் தீமைக்கு இடம் கொடுத்து, பொல்லாத சாத்தானுக்கு இடம் கொடுத்து இந்த பூமியை சபிக்கப்பட்ட பூமியாய் மாற்றிவிட்டோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பூமி நம் நிமித்தம் இந்த பூமி ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தது ஆதியிலே.
ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தின் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டு போயிற்று. இந்த பூமியில் எல்லாவற்றிலும் சாபம் இருக்கிறது. இயற்கையான காரியங்களிலும் சாபம் இருக்கிறது. மனிதர்களின் இருதயத்திலும் சாபம் இருக்கிறது. தீமை இருக்கிறது. எங்கும் தீமையால் நிறைந்திருக்கிறது. அதனால் மனிதனுடைய மனம் வேதனையை அடைகிறது. இந்த காரியங்களை சற்று கவனித்து பார்ப்போம். இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி. சபிக்கப்பட்ட பூமியில் முழு ஆசீர்வாதமாய் நான் வாழ வேண்டும் என்று நினைப்பது முழு முட்டாள்தனம். கடலில் நின்று கொண்டு, கடலில் மூழ்கி கொண்டு ஈரமடையாமல் இருக்க வேண்டும், நான் நனையாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பது போல இந்த பூமியில் எந்த மனிதனாலும் எப்பொழுதும் சந்தோஷமாகவோ அல்லது நன்மையை மட்டுமே அனுபவித்துக் கொண்டோ இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அந்த மனிதன் பரலோகத்தில் இருக்க வேண்டும், கர்த்தருடைய பிள்ளையா இருக்க வேண்டும். ஒன்று புரிந்து கொள்வோம், இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி. இங்கு நிலைத்திருப்பதும் இல்லை, இங்க இருக்கிற எந்த காரியங்களும் நிரந்தரமானதும் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். அதனால் இவ்வுலக இன்பங்களில் மூழ்கி இது வேண்டும் அது வேண்டும் என்று அலைவதை விட்டுவிட்டு கர்த்தருக்கேற்ற காரியங்களை இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து போக போகிறோம் என்ற மனநிலையில் நாம் வாழத் தொடங்குவோம். அதுவே சிறந்த வாழ்க்கையா இருக்கிறது. கொஞ்ச காலம் வாழ வந்திருக்கிறோம். அதாவது ஒரு ரயிலில் பயணம் செய்வது போல, நாம் பேருந்தில் பயணம் செய்வது போல, ஏறி நாம் அமர்ந்திருக்கும் வரைக்கும் அந்த இடம் நமக்கு சொந்தம். அதன் பின்பு நம் இடம் வந்தால் நாம் இறங்கி சென்று விட போகிறோம். அதற்கு பின்பு அந்த இடத்தை நாம் உரிமை கோர முடியாது. இந்த உயிர் இருக்கும் வரை இந்த பூமியில் இருக்கலாம். உயிர் போனால் நாம் போய்விட வேண்டியதுதான். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற யதார்த்த உண்மை நிலையை புரிந்து கொள்வோம். உலகத்தின் இன்பங்களை கண்டு அதை வேண்டும் இதை வேண்டும் என்று அனுபவித்துக் கொண்டு அனுபவிக்க எண்ணி பாழும் பாதாளத்தில் போய் சேரும் வழியில் பாவத்தில் விழுந்து விடக்கூடாது. பாவம் பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அக்னி கடலில் கொண்டு போய் நம்மை போட்டு விடும். அதனால் பாவத்திற்கு விலகி கர்த்தருக்கு பயந்து பரிசுத்தமாய் வாழ்வதையும் இவ்வுலக இச்சைகளை விட்டு கர்த்தரிடமாய் நம் கண்களை திருப்புவதும் நம் இருதயத்தை திருப்புவதும் நல்லது. நம் இருதயத்தை கர்த்தரிடத்தில் உயர்த்துவோம். நம் கண்களை உலகத்தை விட்டு எடுத்து நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய திருப்பாதங்களை நினைத்து அவர் மேல் வைப்போம். நம் கவனம் அவர் மேல் இருக்கட்டும். அவர் என்ன சொல்லுகிறார், அவர் என்ன வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்கிற எண்ணம் நமக்கு தேவை. அதுவே நம் கடமையா இருக்கிறது. அதுவே நம் ஆர்வமாக, முழு விருப்பமாக, நம் ஆத்தும விருப்பமாய் இருக்க வேண்டும். உயிருக்குயிராய் கர்த்தருடைய வார்த்தைகளை நேசிக்க வேண்டும். உயிருக்குயிராய் கர்த்தரை நேசிக்க வேண்டும். அப்படி நாம் நேசித்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக்கப்படும். இந்த மாயையை விட்டு விலகி உண்மைத்தன்மை உள்ள ஒரே ஒரு உலகம் பரலோகம். அந்த உலகத்தில் போய் வாழ நினைப்போம். மாயையான இந்த உலகத்தின் மேல் நம் கண்களையும் நம் இருதயத்தையும் வைக்காதிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.